ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு, லஞ்சுக்கு, dinner உக்கு என்னென்ன ரெசிபி செஞ்சுருந்தேன் அப்படிங்கிறத பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், பார்த்திங்கன்னா இன்றைக்கி மதியானத்துக்கு வந்து என்ன லஞ்ச் செய்யலாம் அப்படின்னு கொஞ்சம் குழப்பமாகவே இருந்துச்சு. பிள்ளைங்களுக்கு இன்றைக்கி லீவு தான். ஸோ பார்த்திங்கன்னா என் ஹஸ்பண்டுக்கு மட்டும் தான் ப்ரிப்பேர் பண்ணி கொடுக்கணும். இருந்தாலும் மதியானத்துக்கு சேர்த்தே வச்சிடலான்னு சொல்லிட்டு நான் வந்து இன்றைக்கி வந்து தக்காளி கிரேவி செய்ய ஆரம்பிச்சிட்டேன். இதுக்கு சைடிஷ்ஷாக வந்து குடமிளகா இருந்துச்சு. குடமிளகாவை கட் பண்ணி பொடி பொடியாக கட் பண்ணி இதோடய சேர்த்து வதக்கியாச்சு. இதில் வந்து தண்ணிலாம் எதுவும் ஆட் பண்ணணும்னு தேவையில்லை. அப்புறம் ஒரு பல்லாரி வெங்காயம், ஒரு பச்சை மிளகா போட்டுட்டு ஃபைனலாக வந்து தேங்காய் துருவல் போட்டுட்டு நல்லா வதக்கி வச்சுருக்கேன். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா என் ஹஸ்பண்டுக்கு மட்டும் முட்டை வேக வச்சுருக்கேன். தக்காளி கிரேவிக்கு பார்த்திங்கன்னா கடாயில் வந்து கொஞ்சோண்டு எண்ணெய் விட்டுட்டு கடுகு, அப்புறம் சீரகம், கொஞ்சமாக வெந்தயம், அப்புறம் பூண்டு பல் இவ்வளோத்தையும் போட்டு நல்லா வதக்கிச்சு. ரெண்டு வெங்காயம், நாலு தக்காளி இதையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கிடணும். வதக்கிட்டு மிளகாத்தூள், மல்லித்தூள், தேவையான அளவுக்கு தண்ணியும் சேர்த்துட்டு நல்லா கொதிக்க வச்சிடணும். நல்லா வத்தி வந்த பிறகு இதை ஆஃப் பண்ணிடணும். மல்லியில் போட்டுட்டு தக்காளி வந்து நான் மிக்சியில் அரைச்சி தான் சேர்த்துருக்கேன். ஸோ பார்த்திங்கன்னா தக்காளி கிரேவி வைக்கிறது ரொம்ப ஈஸி. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம கேப்சிகம் போட்டு துவரமும் செஞ்சாச்சு. நெக்ஸ்ட் பார்த்திங்கன்னா ஹஸ்பண்டுக்கு வந்து எல்லாம் ரெடி பண்ணி வச்சாச்சு டிஃபன் பாக்ஸில் போட்டுட்டு. இன்றைக்கி மதியம் லஞ்சுக்கு வந்து எங்கள் வீட்டில் வந்து இதுதான். கேப்சிகம் துவரமும் செய்கிறதுக்கு ரொம்ப ஈஸி ஃப்ரெண்ட்ஸ். இது வரைக்கும் நீங்கள் இதை ட்ரை பண்ணலன்னா கண்டிப்பாக ஒரு ட்ரிப் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்டில் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். இன்றைக்கி பிரேக்ஃபாஸ்ட்டு பார்த்திங்கன்னா கோதுமை தோசை தான். இட்லி மாவு வந்து தீந்து போச்சு. அதனால் வந்து இன்றைக்கி கோதுமை மாவு கலக்கி தோசை விட்டாச்சு. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இது முந்தின நாள் வச்ச குழம்பு தான், சாம்பார். இதையும் நல்லா சூடு பண்ணிவிட்டு இன்றைக்கி தோசை சைட் டிஷ் வந்து இன்றைக்கி வந்து நேற்று வச்ச சாம்பார் தான். ப்ளஸ் பார்த்திங்கன்னா கார சட்னி இருந்துச்சு, அதையும் சைட் டிஷ்ஷாக வச்சு நாங்கள் சாப்பிட்டோம். கார சட்னியோட வீடியோ வந்து பேச்சுலர்ஸ் கார சட்னின்னு ஹெட்டிங்கில் வந்து நம்ம சேனலில் நான் போட்டிருப்பேன். கண்டிப்பாக வீடியோவில் போய் செக் பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மதியானம் சைடிஷ்க்கு வந்து ஆம்லேட்டும் செஞ்சுருந்தேன். இது வந்து மதியானம் தான் ஆம்லேட் செஞ்சுருந்தேன், சூடாக சாப்பிட்லாம் அப்படிங்கிறது. இது காலையில் ப்ரிப்பேர் பண்ணலாம். ஆம்லேட் வந்து மதியானம் சாப்பிடும்போது ப்ரிப்பேர் பண்ணியிருந்தேன். இதை வந்து என் பையன் தான் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கான். ஸோ பார்த்திங்கன்னா இன்றைக்கி மதியம் லஞ்சுக்கு வந்து தக்காளி கிரேவி, அப்புறம் வந்து குடமிளகா போட்டு துவரம் வச்சுருந்தேன், ஆம்லேட், இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ். பார்த்திங்கன்னா நீங்கள் சீக்கிரமாக லஞ்ச் முடிக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா குடமிளகா துவரமும் நெக்ஸ்ட் பார்த்திங்கன்னா தக்காளி கிரேவியும் வைங்க. வேலை வந்து குயிக்காக முடிஞ்சிடும். தக்காளி கிரேவி வைக்கும்போது பாத்திரத்தை வந்து கடாயை வந்து ஸ்டவ்வில் வச்சுட்டு ஆனியன் கட் பண்ணி டக் டக்குன்னு செஞ்சு முடிச்சிடலாம். நான் அப்படி தான் செஞ்சு முடித்தேன். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். தக்காளி கிரேவிக்கு நீங்கள் வெங்காயம் வதக்கும் போது கொஞ்சம் பொன்னிறமாக வதக்கி பண்ணுங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி வந்து தக்காளி கிரேவிக்கும் குடமிளகாக்கும் ஆம்லேட்டுக்கும் செம டேஸ்ட்டாக இருந்துச்சு, ரொம்ப நல்லா இருந்துச்சு. கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி நீங்கள் சீக்கிரம் வேலையை முடிக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக தக்காளி கிரேவி பண்ணி பாருங்கள். அதோட குடமிளகா இல்லைனா வந்து காய் எதுவும் இல்லைன்னா வெறும் முட்டையை கூட அவிச்சு இதுக்கு சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்டிங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஈவினிங் வந்து டீ டைம் ஸ்நாக்ஸாக நான் வந்து அவல் செஞ்சுருந்தேன். அவல் வந்து பார்த்திங்கன்னா அவல் நல்லா சிகப்பு அவல் வச்சுருந்தேன். சிகப்பு அவல் வந்து நல்லா ஊற வச்சு தண்ணியை வடிகட்டிட்டு இதில் வந்து பழம், தேங்காய், சீனி இவ்வளோ போட்டு நல்லா கைவிட்டு நல்லா பிசைஞ்சு உருண்டை பிடிச்சி பிள்ளைங்களுக்கு கொடுங்க. இது வந்து ரொம்ப ஹெல்த்தியும் கூட. இதை வந்து ஈவினிங் ஸ்நாக்ஸாக கூட பிள்ளைங்களுக்கு கொடுக்கலாம். இதை வந்து நீங்கள் பிள்ளைங்க ஸ்கூல் முடிச்சுட்டு வருவாங்களா அந்த டைமில் கூட நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு இதை கொடுத்துருங்க. அப்புறம் கொஞ்சம் நேரம் கழித்து டீ கொடுங்க.
நைட்டு dinner பார்த்திங்கன்னா வந்து தோசை மாவு எதுவும் இல்லை. ஸோ பார்த்திங்கன்னா நான் வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கும் போது சரி பிரிஞ்சி சாதம் பண்ணிடலாம் அப்படின்னு, சாம்பார் சாதம் ரெண்டு நாளைக்கு முன்னாடி தான் பண்ணியிருந்தேன். ஸோ பார்த்திங்கன்னா பிரிஞ்சி சாதம் பண்ணிடலாம்னு சொல்லிட்டு பிரிஞ்சி சாதத்துக்கு ஒரு முந்நூறு கிராம் அரிசி தான் ஊற போட்டிருந்தேன் நைட்டுக்கு. இதுக்கு பார்த்திங்கன்னா ரெண்டு வெங்காயம் நாலு தக்காளி கட் பண்ணேன். அடுப்பில் ஸ்டவ்வில் வந்து குக்கரை வச்சுட்டு எல்லாத்தையும் கட் பண்ணி விறுவிறு விறுவிறுன்னு வதக்கிட்டு நைட்டில் வந்து செஞ்சு சாப்பிட்டாச்சு. ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு இன்றைக்கி பிரிஞ்சி சாதம். அரிசியை மட்டும் ஸ்டவ்வில் குக்கர் வைக்கிறதுக்கு முன்னாடி ஒரு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி ஊற வச்சுக்கோங்க. ஸோ குக்கரில் வெங்காயத்தை வதக்கிக்கிட்டே நான் ஒரு கேரட்டு ஒரு நாலு பீன்ஸு இவ்வளோ தான், நான் நிறையலாம் எதுவும் போடல, கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாம் போட்டுட்டு நைட்டில் வந்து பிரிஞ்சி சாதம் செஞ்சு முடிச்சாச்சு. இதுக்கு சைட் டிஷ் வந்து பார்த்திங்கன்னா வெள்ளரிக்காயை கட் பண்ணிவிட்டு அப்புறம் வந்து ஆனியனும் கட் பண்ணிவிட்டு ரைத்தா வச்சுட்டேன். ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. தண்ணி நல்லா கொதிச்சோன்னே ரைஸ் இதோடு சேர்த்துட்டு குக்கரில் விசில் எதுவும் வைக்கல, அப்படியே சிம்மில் வச்சுட்டே ஒரு பத்து நிமிஷம் ஒரு பத்து நிமிஷம் இல்லைன்னா பதினஞ்சு நிமிஷத்துக்குள்ளே ஒரு சிம்மில் வச்சுட்டு நீங்கள் வெயிட் பண்ணுங்கள். அதுக்குள்ளேயும் ரைஸ் வந்து ரெடி ஆயிரும். சூப்பராக உதிரி உதிரியாக கிடைக்கும். விசில் வைக்கிறத விட இந்த மாதிரி பண்ணிங்க அப்படின்னா ரைஸ் ரொம்ப நல்லாயிருக்கும். ஒன்றுக்கு ரெண்டு தண்ணி வச்சுக்கிட்டேன், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நான் வந்து லூஸில் உள்ள பாஸ்மதி ரைஸ் வந்து மந்த்லி பில்லில் வந்து நான் எப்போவுமே வாங்கி வச்சுக்கிடுவேன். இது வந்து மந்த்லி பில்லில் வந்து மூணு கிலோ வாங்கி வச்சுக்கிடுவேன். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்பப்போ செய்கிறதுக்கு பிள்ளைங்க ஃப்ரை ஃப்ரைட் ரைஸு ஏதாவது ஒன்று கேட்குறாங்களா அப்போ செய்கிறதுக்கு வந்து ரொம்ப வசதியாக இருக்கும். நார்மல் ரைஸில் செய்கிறத விட இந்த மாதிரி ரைஸில் செய்யும் போது ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு சைட் டிஷ் வந்து வெள்ளரிக்காய் ஆனியன் போட்டு ரைத்தா செஞ்சு வச்சுருந்தேன். ப்ளஸ் பார்த்தீங்கன்னா ப்ளஸ் பார்த்தீங்கன்னா என் ஹஸ்பண்டுக்கும் பிள்ளைங்களுக்கும் எக்கும் பாயில் பண்ணி வச்சுருந்தேன். அவ்வளோதான் இன்றைக்கி நைட்டு dinner. ஸோ பார்த்தீங்கன்னா இங்கே பிரேக்ஃபாஸ்ட் லன்ச்சு dinner க்கு வந்து என்னென்ன செஞ்சிருந்தேன் அப்படிங்கிறத உங்களுக்கு வீடியோவாக காமிச்சாச்சு. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் கமெண்ட்டில் கேளுங்க. என்னுடைய சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நான் போடுற அடுத்த வீடியோலாம் உங்கள் ஃபோனில் வந்து நோட்டிஃபிகேஷனாக வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரெசிபிஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் மறுபடியும் வேறு ஒரு ரெசிபியில் உங்களை மீட் பண்ணுறேன். இது வரைக்கும் நீங்கள் வீடியோ வாட்ச் பண்ணதுக்கு thank you.